உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 6வது வார்டு பகுதியான வண்டிசோலை பகுதியில் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கும் சாலையால் முதியவர்கள், நோயாளிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருவதால் சாலை வசதி ஏற்படுத்தி தரக்கோரி அப்பகுதி மக்கள் நகராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 6வது வார்டு பகுதியான வண்டிசோலை பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதிக்கு செல்லும் சாலை பல ஆண்டு காலமாக சீரமைக்கப்படாததால் குண்டும் குழியுமாக உள்ள நிலையில் இப்பகுதிக்கு அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் போன்ற வாகனங்கள் வர முடியாததால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் பள்ளி செல்லும் மாணவ, மாணவிகள், முதியவர்கள் உள்ளிட்டோர் கடும் அவதிக்குள்ளாகி வருவதாகவும் சாலை குண்டும் குழியுமாக இருப்பதால் ஆட்டோ ஓட்டுநர்கள் சுமார் 200 ரூபாய் வரை அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இது தொடர்பாக நகரமன்ற உறுப்பினரிடம் பலமுறை மனு அளிக்கப்பட்டும் இதனால் வரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மேலும் இப்பகுதியில் குடியிருக்கும் மக்கள் நகராட்சிக்கு கட்ட வேண்டிய குடிநீர் வரி, பாதாள சாக்கடை வரி உள்ளிட்ட அனைத்து வரிகளையும் தவறாமல் கட்டி வருவதாகவும், எனவே நகராட்சி நிர்வாகம் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக சாலையை சீரமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ நம்ம டூ வீலர்ல அந்த பெண்டில் வரவே முடியல. ஆமா, குழந்தைங்களோட வர முடியறதில்ல, ஒரு டூ வீலர் ஓட்டவே முடியறதில்ல. ஆப்போசிட்ல வண்டி வந்துருச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. சொல்லுங்களா?
கொஞ்சம் இப்படி வாங்க.
எனது பெயர் கே. காந்தராஜன். நான் ஓய்வு பெற்ற துணை வட்டாட்சியர், சார், துணை ஆட்சியர். நான் இந்த பகுதியில் கடந்த 60 ஆண்டுகளாக வசித்து வருகின்றோம். நாங்கள் செல்லும் இந்த பாதையானது